இப்போ களிமண் இருக்குது, ஒரு விவசாய நிலத்துல களிமண் இருக்கு. அந்த களிமண் நல்லா உழுது இந்த மண் எதற்கு தகுந்தது அப்படின்னு சொல்லி விதைகள் போட்டு அந்த மண்ணை வந்து நாம ஒரு விவசாய நிலமா பார்க்குறோம். இதே மண் அதோட மரணத்தை எய்து. எப்படி? இந்த மண்ணை நல்லா தேவையான அளவு குழச்சி மண்ணை நெருப்புல சுட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு போகுது. அது ஒரு உரு பெறுது, மண்பானையா உருமாறுது. அது ஒரு பொருள் போட்டு வைக்கிற அளவுக்கு தகுதி வாய்ந்ததா மாறுது. விளக்கா பயன்படுது, பானையா பயன்படுது. அப்படிதான். அப்போ அந்த மண்பாண்டம் அப்படிங்கிறது, களிமண் அப்படிங்கிறது ஒரு உருவமா மாறுது. அது உள்ளக்க ஒரு பொருளும் நம்ம போட்டு வைக்கக்கூடியதா மாறுது. அது அப்போ இப்போ அந்த மண் பானை நிறைய பயன்படுது. இதுக்கு மரணம் எப்படி? அது உடையுது. உடைஞ்சி அதோட வாழ்வியலை முடிச்சு.